முருகனோட அமானுஷ்ய சிலைகள் இருக்கும் 3 கோயில்கள். மூணாவது இடத்துல ரத்னகிரி முருகன் கோவிலில் இருக்க சிலை. இங்க இருக்க சிலை பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அதை விட மர்மம் என்னன்னா, இங்க இருக்கிற சிலை மேலே பாலை ஊற்றும் போது அந்த பால் கீழே வரதுக்குள்ளேயே தயிரா மாறி கட்டி கட்டியா கீழே வந்து விழுகுது. இந்த அதிசயம் உலகத்தில் இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் நடக்குது. இந்த சிலையை பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு கல்லுலையோ இல்லை நமக்கு தெரிஞ்ச உலோகத்திலேயோ செய்யவில்லை. அதை விட வேற ஏதோ உலோகத்திலேயோ இல்லை ஒரு கல்லுலையோ தான் செஞ்சிருக்காங்க. அதன் காரணமாக தான் இந்த சிலை மேலே ஊத்துற பால் எல்லாம் கீழே வரதுக்குள்ளேயே தயிரா மாறிடுது. கோயிலோட கருவறைக்கு மேலே இருக்கிற அந்த இடத்துல ஒரு காகம் கூட பறக்கவே பறக்காதாமா. ஒருவேளை அதுக்கு காரணமாகவும் இந்த சிலை தான் இருக்குன்னு பலர் சொல்றாங்க. ரெண்டாவது இடத்துல பூம்பாறை முருகன் கோயில் சிலை. இங்க இருக்கிற சிலை பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கிற நவபாசன சிலையை விட விஷம் அதிகமானது. காரணம், பழனியில் இருக்கிற நவபாசன சிலையை 9 மூலிகைகளை வச்சு தான் போகர் செஞ்சிருக்காரு. ஆனால் இங்க இருக்கிற சிலையை போகர் கிட்டத்தட்ட 10 மூலிகைகளை வச்சு செஞ்சிருக்காரு. பலரால பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை வேலப்பர் கோயில் தான் முருகனோட முதல் கோயிலா அப்படின்னு சொல்றாங்க. பழனி நவபாசன சிலை பார்த்தீங்கன்னா 9 விஷயங்களை வச்சு செஞ்சிருப்பாங்க. இங்க 10 விஷயங்கிறதுனால இந்த சிலை அந்த சிலையை விட மூலிகை சக்தி உடையதாகவும் அதிக விஷம் வீரியம் உடைய சிலையாகவும் இங்க இருக்கிற சிலை இருக்கு. முதல் இடத்துல விராலிமலை முருகன் கோயில் இருக்கிற முருகன் சிலை. இங்க இருக்கிற சிலைக்கு பார்த்தீங்கன்னா சுருட்டை நெய்வேத்தியமா கொடுக்குறாங்க. அந்த காலத்துல இந்த கோயிலுக்கு வரதுக்காக ஒரு பக்தர் வந்துட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு அந்த கோயிலுக்கு போற வழி முழுக்க ஆறா தண்ணி மாதிரி தேங்கி நின்று இருக்கு. அப்போ ஒருத்தன் சைடு வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பீடி கேட்கறாரு. அதாவது கையில இருந்தா சுருட்டை கேட்கறாரு. அந்த சுருட்டை வாங்கிட்டு அவர் அப்படியே அந்த ஆத்துல நடந்து போகும்போது அந்த தண்ணி பிளந்து அப்படியே அவருக்கு வழி விட்டுருக்கு. ஸோ அதே வழியிலே இந்த பக்தரும் போயிருக்காரு. அந்த கோயிலுக்கு போய் பார்த்தா அந்த சிலைக்கு கீழே இந்த சுருட்டு இருந்திருக்கு. ஸோ அங்கே வந்தது முருகன் தான் தெரிஞ்சு எப்பவுமே அந்த முருகனுக்கு சுருட்டை தான் நெய்வேத்தியமாக படைச்சிட்டு இருக்காங்க.